இரவு பகல் பாராமல் நகரை தூய்மையாக வைத்திருக்கின்ற பொறுப்பாளிகள் இந்த துப்புரவு பணியாளர்கள். அவர்கள் சிறப்பாக செய்தார்கள் என்று ஒவ்வொரு வெள்ளத்தின் போதும் முடிவின் போதும் அவர்களுக்கு கூட்டம் போட்டு பாராட்டு தெரிவித்து சேலை வழங்கி வேட்டி வழங்கி பிரியாணி போட்டு அவர்களுடைய உழைப்பை அங்கீகாரம் செய்கிறது இந்த அரசாங்கம். ஆனால் அவர்கள் தங்களை நிரந்தர பணியாளராக ஆக்குங்கள் என்றுதான் கேட்கிறார்கள். பணமில்லை என்ற காரணத்தாலே இவர்களை ஆண்டாண்டு காலம் வாழ்நாள் பூராவும் நிரந்தரமற்ற ஒப்பந்த தொழிலாளராக வைக்க முடியுமா? ஒரு துப்புரவு பணியாளர் நிரந்தரமாக பணியில் இருந்தால் ஒரு அரசு வங்கியில் கடன் பெற்று தனக்கு வீடு கட்டிக்கொள்ள முடியும், கடன் பெற்று தன் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், கடன் பெற்று தன்னுடைய மருத்துவ செலவை சந்திக்க முடியும். அவர்களுக்கு அந்த நிரந்தர பணி என்ற ஒரு அந்தஸ்தை கூட மறுக்கிறது இந்த அரசாங்கம். இந்த துப்புரவு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் நூற்றுக்கு எண்பது விழுக்காட்டு பேர் ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள். அருந்ததியர்களை போற்றுவோம், ஆதி திராவிடர்களை போற்றுவோம் என்று சொல்லக்கூடிய எந்த அரசும் ஆதி திராவிடர்களையும் அருந்ததியர்களையும் சாக்கடை தள்ளுவதற்கு கூட, மலம் அள்ளுவதற்கு கூட நிரந்தர பணி பெற தகுதியற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அரசின் நிலை அவலமானது. நீங்கள் கேட்ட கேள்வி துப்புரவு தொழிலாளர்கள் மட்டும் கான்ட்ராக்ட் அடிப்படையில் இல்லை, கல்லூரி பேராசிரியர்கள் இன்றைக்கு திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக ஆசிரியர்களில் நாற்பத்தெட்டு பேர் கான்ட்ராக்ட் ஆசிரியர்கள். அங்கேயும் கான்ட்ராக்ட் ஸ்வீப்பர்ஸ், இங்கே கான்ட்ராக்ட் டீச்சர்ஸ்.
சமீபத்தில் சென்னையில் துப்புரவு பணியாளர்கள் பதிமூணு நாட்களாக போராட்டம் நடத்தினாங்க ஐயா. அதில் ஒரு முக்கியமான சில கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க. பணி நிரந்தரம் செய்யணும், அதை தனியார் மயமாக்கக்கூடாது உள்ளிட்ட பல கோரிக்கைகள் வச்சுருந்தாங்க. அந்த போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? துப்பு துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகளில் நியாயம் நியாயம் இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
அண்மையில் நடந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள துப்புரவு பணியாளர்களின் கோரிக்கை மிக மிக நியாயமானது. ஆனால் அந்த துப்புரவு பணியாளரின் போராட்டத்தை அரசியலாக்குவதும் அதன் மூலம் ஆதாயம் தேட அரசியல் கட்சிகள் துடிப்பதும் மிக மிக தவறானவை. இந்த துப்புரவு பணியாளர் மட்டுமின்றி தமிழகத்தில், இந்தியாவில் அவுட்சோர்சிங் என்ற முறை, கான்ட்ராக்ட் என்ற முறை சட்டபூர்வமாக்கப்பட்டு விட்டது என்பதை எல்லோரும் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் துப்புரவு பணியாளர் பிரச்சனை என்றைக்கு தொடங்கியது என்றால், செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இருந்த பொழுது முதன் முதலாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டார், ஆணையை வெளியிட்டார். அது என்னவென்றால், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மருத்துவமனைகளில் துப்புரவு பணியாளர், அன்றைக்கு இருந்த ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டால் ஸ்வீப்பர் ஸ்கேவெஞ்சர் என்ற இரண்டு பதவி நிலைகளும் ஒழிக்கப்பட்டன என்றதை அவர் அறிவித்தார். அப்படியானால் அந்த மருத்துவமனைகளில் ஸ்வீப்பர் ஸ்கேவெஞ்சர் இல்லாமல் பணி செய்ய முடியுமா என்றால் முடியும் என்று அவர் ஒரு சொல்யூஷனும் கொடுத்தார், தீர்வையும் கொடுத்தார். என்ன தீர்வு என்றால் அவுட் சோர்சிங். அங்கு ஒப்பந்த அடிப்படையில் நீங்கள் ஆட்களை நியமித்துக் கொள்ளலாம் என்று ஜெயலலிதா அவர்கள் அறிவித்தார்கள். ஜெயலலிதா அவர்களுக்கு முன்னோடி யார் என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசின் ரயில்வே துறை. அன்றைக்கு இருந்த ரயில்வே துறையில் இருந்த ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன், குறிப்பாக சொல்லப்போனால் ஜங்ஷன் சந்திப்புகளில் இருந்த துப்புரவு பணியாளருடைய பணி, அந்த போஸ்ட் டெசிக்னேஷன் பதவி ஒழிக்கப்பட்டது. அந்த துப்புரவு பணியாளருக்கான இடத்தில் ஒப்பந்த பணியாளரை நியமித்துக் கொள்ளலாம் என்று நடுவு அன்றைக்கு இருந்த ஒன்றிய அரசு முடிவு செய்தது. அதை அப்படியே ஜெயலலிதா அம்மையார் ஏற்றுக்கொண்டார்கள். முதன் முதலாக நடைமுறைக்கு வந்தது மருத்துவமனைகள். படிப்படியாக மருத்துவமனைகள் மட்டுமின்றி இன்றைக்கு துப்புரவு தொழிலாளர்கள் லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய அமைப்பானது உள்ளாட்சி நிறுவனங்கள், அதாவது ஊராட்சி, தேர்வுநிலை ஊராட்சி, நகராட்சி, சென்னை, திருச்சி, வேலூர் போன்ற பெருநகராட்சிகள். இவர்களில் பார்க்க போனால் மொத்தமாக சொல்லப்போனால் நகராட்சிகள், இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் மட்டும் முப்பது லட்சம் பேர் துப்புரவு பணியாளராக இருப்பார்கள். நான்கு ஆண்டுகளாக சென்னையை மற்றும் மற்ற இடங்களில் மழை, வெள்ளம் மா மக்களின் வாழ்க்கையை புரட்டி போடுகிறது.
இந்த வாழ்க்கை புரட்டி போடும் போதெல்லாம் இரவு பகல் பாராமல் நகரை தூய்மையாக வைத்திருக்கின்ற பொறுப்பாளிகள் இந்த துப்புரவு பணியாளர்கள். அவர்கள் சிறப்பாக செய்தார்கள் என்று ஒவ்வொரு வெள்ளத்தின் போதும் முடிவின் போதும் அவர்களுக்கு கூட்டம் போட்டு பாராட்டு தெரிவித்து சேலை வழங்கி வேட்டி வழங்கி பிரியாணி போட்டு அவர்களுடைய உழைப்பை அங்கீகாரம் செய்கிறது இந்த அரசாங்கம். ஆனால் அவர்கள் தங்களை ஐஏஎஸ் அதிகாரிகளாக சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை, ஐபிஎஸ் அதிகாரிகளாக எங்களை அறிவியுங்கள் என்று சொல்லவில்லை. எங்கள் கடைநிலை ஊழியராக நிரந்தர பணியாளராக ஆக்குங்கள் என்றுதான் கேட்கிறார்கள். இதை சொல்லுவதற்கு, இதை செய்வதற்கு எந்த அரசாங்கமும் தயாரில்லை, இந்த அரசாங்கம் உட்பட. ஏனென்றால் அவர்கள் நிதித்துறைக்கு அனுப்பிவிட்டோம் இந்த கருத்துரை என்கிறார்கள், நிதித்துறை பணமில்லை என்கிறார்கள். பணமில்லை என்ற காரணத்தாலே இவர்களை ஆண்டாண்டு காலம் வாழ்நாள் பூராவும் நிரந்தரமற்ற ஒப்பந்த தொழிலாளராக வைக்க முடியுமா? ஒப்பந்த தொழிலாளராக வைக்க முடியாது. நிரந்தர பணியாளர்களின் வாழ்வு நிலையை, ஸ்டேட்டஸை பறிப்பதற்குத்தான் தனியார் நிறுவனங்கள் மட்டுமின்றி இப்போது அரசு நிறுவனங்களும் தங்கள் போட்டி போட்டுக்கொண்டு இவர்களை ஒப்பந்த பணியாளர்களாக வைத்திருக்கிறார்கள். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தனது வாழ்நாள் காலத்தில் தொழிலாளருக்காக உருவாக்கிய முதல் தொழிலாளருக்கான பாதுகாப்பு சட்டம் the Industrial Dispute Act nineteen forty seven என்ற ஒரு சட்டத்தை இன்றும் உயிரோட்டமாக விட்டு சென்றிருக்கிறார். அவர் பாம்பேயில் பூனாவில் ஒரு தொழிற்சங்கத்தை நடத்திய தலைவராக இருந்த அனுபவத்தில் அந்த தொழிற்தகராறுகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உருவாக்கப்பட்டது. இந்த தொழிற்தகராறுகள் சட்டம் பிரிவு இருபத்தி ஐந்து டி இருபத்தி ஐந்து யூவில் சொல்லப்பட்டபடி பணி நிரந்தரம் செய்யாமல் தங்களுக்கு நிரந்தர பணியாளருடைய பணிநிலையை மறுப்பதற்காக, ஸ்டேட்டஸை மறுப்பதற்காக தொடர்ந்து ஒரு தொழிலாளியை தற்காலிகமாக வைத்திருந்தால் அது தொழிலாளர் தொழிற்தகராறுகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இரண்டு ஆர் ஏ அதனோடு இணைக்கப்பட்ட அட்டவணை பத்தின்படி தொழிலாளர் விரோத நடவடிக்கையாகும். தொழிலாளர் விரோத நடவடிக்கைக்காக அந்த சட்டப்பிரிவு முப்பத்தொன்னின் கீழ் ஒவ்வொரு நிர்வாகத்திற்கும் ஆறு மாத காலம் சிறை தண்டனை கொடுக்கக்கூடிய அது குற்றச் செயலாகும் என்று அம்பேத்கர் எழுதி வைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு தொழிற்தகராறுகள் சட்டம் சொல்லுகிறது.
இந்த சட்டம் அன்றைக்கு இயற்றப்பட்டது, தனியார் நிறுவனங்களை குறிக்கப்பட்டு ஏற்றப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அரசு நிர்வாகமும் இந்த தொழிலாளர் விரோத போக்கை எல்லா துறைகளிலும் கடைபிடிக்கின்றன. இது துப்புரவு தொழிலாளருக்கு மட்டுமின்றி ஒவ்வொரு அரசு அலுவலர்களும் இப்பொழுது கடைநிலை ஊழியர் என்ற நிலை மாற்றப்பட்டு விட்டது. அந்த கடைநிலை ஊழியராக சொல்லப்போனால் பியோன், அட்டெண்டர், ஸ்கேவெஞ்சர், ஸ்வீப்பர் இந்த பதவிகளுக்கெல்லாம் பல்கலைக்கழகங்களில் கல்லூரிகளில் நிரந்தரமாக நியமிக்கக்கூடாது என்ற அரசு கடிதம் மூன்று மாதத்துக்கு முன்னால் வந்திருக்கிறது. இது எப்படி போகிறது என்றால், தொழிலாளர்களினுடைய இன்றைக்கு ஒரு துப்புரவு பணியாளர் நிரந்தரமாக பணியில் இருந்தால் ஒரு அரசு வங்கியில் கடன் பெற்று தனக்கு வீடு கட்டிக்கொள்ள முடியும், கடன் பெற்று தன் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், கடன் பெற்று தன்னுடைய மருத்துவ செலவையை சந்திக்க முடியும். அவர்களுக்கு அந்த நிரந்தர பணி என்ற ஒரு அந்தஸ்தை கூட மறுக்கிறது இந்த அரசாங்கம். இந்த துப்புரவு தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் நூற்றுக்கு எண்பது விழுக்காட்டு பேர் ஆதி திராவிடர்கள், அருந்ததியர்கள். அருந்ததியர்களை போற்றுவோம், ஆதி திராவிடர்களை போற்றுவோம் என்று சொல்லக்கூடிய எந்த அரசும் ஆதி திராவிடர்களையும் அருந்ததியர்களையும் சாக்கடை தள்ளுவதற்கு கூட, மலம் அள்ளுவதற்கு கூட நிரந்தர பணி பெற தகுதியற்றவர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த அரசின் நிலை அவலமானது. தொழிலாளருடைய போராட்டம் நியாயமானது. இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு, சாக்கடை தள்ளுபவர்களுக்கு, தெரு பெருக்குபவர்களுக்கு, மலை கூடையை சுமப்பவர்களுக்கு, மலம் அள்ளுபவர்களுக்கு, மா கழிவறையை சுத்தப்படுத்துவதற்கு நாம் உதவி செய்யவில்லை என்றால், நிரந்தரம் செய்யவில்லை என்றால் யாருக்கு நிரந்தரம் செய்யப் போகிறோம் என்ற கேள்வியை ஆட்சியாளர்கள் தன் மனசாட்சியை கேட்டுக்கொள்ள வேண்டும். தங்கள் வீட்டைக்கினுடைய கழிவறையை கழுவ ஆட்கள் தேவைப்படுகிறார்கள், சாக்கடை தள்ள ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். எப்படி இந்து தர்மம் ஒரு மனித உடலில் வலக்கை இடக்கை என்று பிரித்து வைத்திருக்கிறதோ, எந்த இந்து தர்மம் மலங்கழுகின்ற கல்வியை பீச்சக்கை என்றும் உணவு உண்ணுகின்ற கையை சோத்தக்கை என்றும் பிரித்து வைத்திருக்கிறதோ, அதை போலவே நகரை தூய்மையாக வைத்திருக்கின்ற தொழிலாளர்களை தெருவிலே நிற்க வைக்கிறோம். அவர்களை யாரும் வீட்டுக்குள்ளே அழைத்து அமர வைப்பது கிடையாது. இந்த துப்புரவு தொழிலாளர் போராட்டம் நியாயமானது. ஆனால் இந்த முந்நூறு தொழிலாளருடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு மிக மிக அரிது, எண்ணிக்கை என்பது. எனவே இந்த இடதுசாரி கட்சிகளான மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியும் வலது கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்த தொழிலாளர் உரிமை பறிபோவதை நாற்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாலே எதிர்த்து குரல் கொடுத்திருக்க வேண்டும். இப்பொழுது கூட சோரம் போகிவிடவில்லை. இடதுசாரி கட்சிகளும் உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகம் இடதுசாரி சார்புடைய சிந்தனை கட்சியாக இருந்தால் இந்த தொழிலாளருக்கு, உழைக்கும் தொழிலாளிக்கு, அதுவும் ஃபோர்த் கிரேட் டி கிரேட் தொழிலாளிகளை நிரந்தரப்படுத்துவதிலே அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் பல அரசு அலுவலகங்களில் பல அரசு அலுவலகங்களில் லட்சக்கணக்கான பதவிகள் இப்பொழுது காலியாக இருக்கின்றன. இந்த இடத்திற்கு அரசு நிலையான பணியாளரை நியமிக்க முன்வரவில்லை. பல அரசு கல்லூரிகளில் நாலாயிரம் பேருக்கு மேல் ஆசிரியர்கள், கௌரவ ஆசிரியர்கள், கௌரவம் இழந்த ஆசிரியர்களுக்கு கௌரவ ஆசிரியர்கள் என பெயர் கொடுத்து நிரந்தர ஆசிரியர்கள் என்ற நிலையே இல்லாமல் எல்லா கல்லூரிகளும் எல்லா பள்ளிகளிலும் அங்கேயும் கான்ட்ராக்ட் டீச்சர்ஸ் இருக்கிறார்கள். நீங்கள் கேட்ட கேள்வி துப்புரவு தொழிலாளர்கள் மட்டும் கான்ட்ராக்ட் அடிப்படையில் இல்லை, கல்லூரி பேராசிரியர்கள் இன்றைக்கு திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக ஆசிரியர்களில் நாற்பத்தெட்டு பேர் கான்ட்ராக்ட் ஆசிரியர்கள். அங்கேயும் கான்ட்ராக்ட் ஸ்வீப்பர்ஸ், இங்கே கான்ட்ராக்ட் டீச்சர்ஸ். எனவே இந்த கான்ட்ராக்ட் முறை ஒழிக்கப்பட வேண்டுமென்றால் தொழிலாளர்கள் நலன், மக்கள் நலனில் ஈடுபாடு கொண்ட அக்கறை உள்ள இடதுசாரி கட்சிகளும், இன்னும் சொல்லப்போனால் தமிழக அரசு தன்னை திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக் கொடுக்கின்ற இந்த தமிழக அரசும் இணைந்து ஒரு நிலையான தீர்வு, நிரந்தர தீர்வு தொழிலாளர்களுக்கு, தொழிலாளர் அமைப்புகளுக்கு தர வேண்டும் என்று சொல்லி, இனியும் இந்த தமிழ்நாட்டில் தனியார் நிறுவனங்கள் அல்லது கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸ், தனியார் நிறுவனங்களில் கான்ட்ராக்ட் லேபரர்ஸ் என்ற முறையை ஒழிப்பது மட்டுமின்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு தொழிற்தகராறு சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள தொழிலாளர் விரோத போக்கினை தவிர்த்து எல்லாருக்கும் நிரந்தரமாக பணியளிக்க வேண்டும் என்பதே எங்களைப் போன்ற கல்வியாளர்களின் கருத்தாகும். அதை போலவே போராடுகின்ற தொழிலாளர்களின் நியாயமான போராட்டத்தை ஒரு சில புல்லுருவிகள், சுயநலமிகள் தங்கள் லாபத்துக்காக இந்த போராட்டத்தை அரசியலாக்கி அவருடைய நியாயமான போராட்டத்திற்கு பங்கம் விளைவிக்காதீர்கள், நியாயமான போராட்டத்தை தோற்கடிக்க வைத்து விடாதீர்கள் என்று இதன் மூலம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.